Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் நாலே பொருளை மட்டுமே வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான சாஃப்டான ஸ்வீட் கேக் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒன்று செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. இப்போ செய்யறதுக்கு அடிகனமான கடாயில் நான்ஸ்டிக் கடாய் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். ரவையை சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கங்க. ரவை வறுபட்டு லைட்டாக கலர் மாதிரி வாசம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கங்க. ரவை எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுவையாக நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், லைட்டாக கலர் மாதிரி வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி லைட்டாக ஆற விட்டுடுங்க. ஓரளவுக்கு லைட்டாக ஆறட்டும், ரொம்பவும் ஆறிடக்கூடாது. இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இப்போ இது கூடவே காய்ச்சி ஆறின பால் ஒரு கப் ரவை எடுத்தோம், அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பால் ஊற்றிக்கங்க. தண்ணீர் சேர்க்காத கொஞ்சம் திக்கான பாலாக ஊற்றி காய்ச்சி எடுத்து சேர்த்திங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். பாருங்கள், ரவை கொஞ்சம் சூடோடு இருக்குது, கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும், சாஃப்டாக வரும். இப்போ அதே கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் திரும்பவும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு கேரட், ஒரு கப் ரவை எடுத்தோம், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கேரட், நல்லா ரெண்டு பெரிய சைஸ் கேரட்டை இது மாதிரி கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க. நான் கப்பில் நல்லா அழுத்தி எடுத்தேங்க. ரெண்டு பெரிய கேரட்டை துருவி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ கேரட்டை சேர்த்து அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா இது மாதிரி ட்ரையாக வறுபடுற அளவுக்கு வறுத்துக்கங்க. வறுக்க பார்த்தே நல்லா அது எயிட்டி பர்சன்டேஜ் குக் ஆகிருக்கணும். இப்போ அந்த கேரட் வறுபட்டதையும் எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. திரும்பவும் அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. ஒரு கப் ரவை எடுத்தோம், அதே கப்பால் ஒன்றரை கப்பு வெல்லம் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இனிப்பு சுவை கொஞ்சம் தூக்கலாக சுவையாக இருக்குங்க. இப்போ வெல்லத்தோட தண்ணிலாம் சேர்க்க வேண்டியதில்லை, அந்த நெய்யிலே நல்லா வெல்லத்தை சேர்த்து கலந்து விடுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி அதிலே கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். பாருங்கள், கொஞ்சம் டார்க்காக இருக்குது. இது மாதிரி நல்லா திக்காக இருக்கும். பாருங்கள், நம்ம சுகர் கேரமலைஸ் ரெடி பண்ணுவோம்ல, அதே தான் இன்றைக்கி நம்ம வெல்லத்தில் ரெடி பண்ணுறோம். இந்த பதத்துக்கு வந்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ இதில் பாலில் ஊற வச்ச ரவை அப்படியே சேர்த்துடுங்க. ரவை ஊறி நல்லா பால் எல்லாத்தையும் உறிஞ்சி திக்காக இருக்குது. அதை அப்படியே சேர்த்து இந்த வெள்ளைப்பாகோடு நல்லா கலந்து விடுங்க. கைவிடாமல் ஒரு நிமிஷம் கலந்திங்கனாலே போதும். நல்லா ஈவனாக கலந்து வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் இலகி வந்திருக்கு. இப்போ இதோட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இனிப்பு சுவை தூக்கலாக இருக்கும். உப்பு சேர்த்து நல்லா கலந்த பிறகு இது கூட நெய்யில் வதக்கி ஆற வச்ச கேரட் துருவலை சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்திங்கன்னா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். அப்படியே எல்லாத்தையுமே சேர்த்து கலந்துக்கங்க. கேரட் சேர்த்து செய்கிறப்ப நல்ல சுவையாக மணமாக இருக்கும். அதுவும் நம்ம நெய்யில் வறுத்துட்டு சேர்த்ததுனால நல்ல ஒரு கலரும் கிடைக்கும். பாருங்கள், கேரட் சேர்த்து கலந்ததுமே நல்லா திக்காகி வருது பாருங்கள். இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்துக்கங்க. கலந்து நல்லா பேனில் ஒட்டாமல் நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா திக்காக சுழண்டு வரணும். கரண்டிலையும் ஒட்டக்கூடாது, கடாயிலையும் ஒட்டாமல் நல்லா இது மாதிரி திக்காக வரணும். எந்த அளவுக்கு திக்காக வருதோ அப்போ தான் நம்ம ஆறுனதும் எடுக்கவும் கட் பண்ணவும் ஈஸியாக வரும். நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க கேரட்லாம் சேர்த்ததுனால. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு நெய் தடவின பவுலுக்கு மாற்றிக்கங்க. அதில் கொஞ்சமாக நட்ஸ், உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸ் எதுவாக இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி தூவிட்டு அதுக்கப்புறம் மாற்றிக்கங்க. ஸ்வீட்டோடு சேர்த்து சாப்பிட நல்லா அருமையாக இருக்கும். இதை நீங்கள் இது மாதிரி வட்டமான டப்பா இல்லை சில்வர் பிளேட் டிஃபன் பாக்ஸில் கூட நெய் தடவிட்டு மாற்றிக்கலாம். இது மாதிரி ஈவனாக சமன்படுத்திட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. ஆற விட்ட பிறகு நீங்கள் திருப்பி தட்டினாலே போதும், ஈஸியாக எடுக்க வந்துடும். பவுலில் ஒட்டாமல் அப்படியே ஆற விட்டுடலாம். இப்போ ஓரளவுக்கு ஆறி வந்திருக்கு நல்லாவே. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. பிளேட்டில் மாற்றி அப்படியே திருப்பி தட்டி பாருங்கள். ஓரங்கள்லாம் ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டான ஸ்வீட் கேக் ரெடி ஆகிடுத்து. இதை வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி குட்டீஸ்க்கெலாம் கொடுத்து பாருங்கள். எந்த கடையில் வாங்கின ஸ்வீட்டுன்னு கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு நல்ல சுவையான சாஃப்டான ஸ்வீட் கேக் ரெடி ஆகிடுது. மைதா, சர்க்கரை, ஓவன் எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சாஃப்டான அருமையாக டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.